வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன் வருத்தம் எனக்கு புரிகிறது. நம்மை வாவென்று சொல்வதற்கு ஒரு இடமில்லை. எங்காவது போய் அமரலாம் என்றால் கூட அதற்கு கூட இடமில்லை. நமக்கென்று உறவு, உண்மையான உறவுகள் இல்லையே. நாம் எந்த உறவை உண்மையாக நினைக்க முடியும்? நம்மை எல்லோரும் பகைவர்களாகவே பார்க்கிறார்கள். அதுவும் இல்லாமல் ஒரு அன்பான எந்த பார்வையும் அவர்களிடம் இல்லை. ஏன் வந்தாள், ஏன் இப்படி வந்து அமர்ந்திருக்கிறாள், இவள் வரவில்லை என்றால் யார் அடித்தது என்று கூறும் அளவிற்கு, உன் காது படவே பேசும் அளவிற்கு இருக்கும் உறவுகள்தான் உன்னை சுற்றி இருக்கிறது. அதை நினைத்து நினைத்து வருத்தப்படுகிறாய். என்னதான் உண்மையாக நெருங்கி பழகினாலும், என்னதான் உதவிகளை செய்தாலும் யாருமே அதை உண்மையாக ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. எந்த இடத்தில் குறை கண்டுபிடிக்கலாம், எந்த இடத்தில் அவர்களை குறை சொல்லி விலக்கி வைக்கலாம் என்றெல்லாம் தான் யோசித்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு அதையெல்லாம் காதில் கேட்கும் பொழுது மிகவும் வேதனையாக இருக்கிறது. யார்தான் நம்மை உண்மையாக ஏற்றுக்கொள்வார்கள் என்று. ஏனென்றால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாமே உன்னிடம் கபடாக பழகுகிறார்கள். உண்மையாக இல்லை, உண்மையாக பேச தயாராகவும் இல்லை. ஏன் என்ன என்றால் அவர்கள் நீ வந்து விடுவாயோ, ஒட்டி விடுவாயோ என்றெல்லாம் நினைக்கிறார்கள். அதனால் உன்னுடைய அன்பை முழுமதாக அவர்கள் புரிந்து கொள்ளவே தயாராக இல்லை. உன்னிடம் இருக்கும் உண்மையை அவர்கள் தெரிந்து கொள்ளவே தயாராக இல்லை. எதிரி யார் கெட்டவர் அவர்களை இழுத்து அணைத்து கொள்கிறார்கள். ஆனால் உண்மையாக இருக்கும், யதார்த்தமாக இருக்கும், யார் பாசம் வைக்க மாட்டார்களா என்று ஏங்கி தவிக்கும் உன்னை உதாசீனப்படுத்துகிறார்கள், அலட்சியப்படுத்துகிறார்கள், ஏற்றுக்கொள்ளக்கூட தயாராக இல்லாமல் இருக்கிறார்கள். அப்படி ஒரு உறவுகளை நீ வெறுக்கவும் தயாராக இல்லை, ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாராகி சொல்லும் வார்த்தை, இந்த வாராகி இருக்கும் இடம் உனக்கு தெரியவில்லையா? இந்த வாராகி உனக்காக இருக்கிறேன் என்று புரியவில்லையா? நீ எப்பொழுது வருவாய் என்று காத்து கொண்டிருக்கிறேன். அந்த இடத்திற்கு வா. உன்னை அகமகிழ்ந்து உன்னை வரவேற்று உனக்கான வரத்தையும் தந்து உனக்கான வாழ்க்கை அமைவதற்கான வழியையும் நான் வகுத்து கொடுப்பேன். உனக்கான நிம்மதியும் கிடைக்கும், உனக்கு சந்தோஷமும் இருக்கும். உன் குடும்பமாக இருக்கும், உனக்கு ஒற்றுமையாக இருப்பதற்கு இடமா இல்லை, இங்கு வா. நீ எவ்வளவு நேரங்கள் அமர்ந்திருந்தாலும் உன்னை யார் ஏன் இங்கே வந்தாய் என்று கேட்க மாட்டார்கள். ஏனென்றால் இந்த வாராகி உனக்கு கண்ணுக்கே தெரியவில்லை என்றால் கூட என் குழந்தை அமர்ந்திருக்கிறாள் என்று ஓடோடி வந்து உன் பக்கத்தில் அமர்ந்து கொள்வேனே தவிர, உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில், மனித ரூபத்தில் கூட உனக்கு நான் இங்கு இருக்கிறேன் என்று உணர்த்துவேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய சன்னதிக்குள் நீ நுழைந்து அமர்ந்து விட்டாலே உனக்கு நான் என்ன எங்கு இருக்கிறேன், எந்த ரூபத்தில் இருக்கிறேன் என்று உணர்த்துவேன். என் குழந்தை கலங்கி நிற்பதை என்றுமே என் எனக்கு அது குடும்பம் போல. ஒரு கோயிலானது ஒரு ஒரு தெய்வத்திற்கும் அது குடும்பம் போல. அத்தனை குழந்தைகளையும் அரவணைத்து கொண்டுதான் இருப்போம். அப்படி இருக்கும் பொழுது நீ இங்கு வந்துவிட்டால் என் குழந்தை கலங்கி நிற்பதை எந்த தாயும் பார்த்து கொண்டிருப்பாளா? அப்படிதான் நானும் என் குழந்தை கலங்கி கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். உனக்கு எந்த வழியில் உதவி செய்யலாம், எப்படியெல்லாம் செய்யலாம் என்று யோசிப்பேனே தவிர உன்னை என் இல்லத்திலிருந்து, என்னுடைய ஆலயத்திலிருந்து உன்னை எந்த சூழ்நிலையிலும் விலக்கி வைக்க மாட்டேன். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுடைய எண்ண அலை ஓட்டங்கள் இறைவனுக்கு புரியும். நினைக்கலாம், மனதார வெளியில் தவறு செய்தால்தான் தண்டனை என்று நினைக்கிறார்கள். அப்படியெல்லாம் கிடையாது. மனதுக்குள் நினைத்து ஒரு என்ன தீய செயல்களாக இருந்தாலும் அது நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனையாக மாறுகிறது. யாராவது அழுவதற்கு, கண்ணீர் சிந்துவதற்கு காரணமாக இருந்தாலும் அதுவும் அவர்களுக்கு தண்டனையாக மாறுகிறது, கர்ம வினைகளாக மாறுகிறது. பிறகு அந்த கர்ம வினைகளை அவர்கள் கடந்தே ஆக வேண்டும். பிறகு அவர்கள் வருத்தப்படும் பொழுது அது நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல பலனை தராது. அவர்கள் கடந்த விஷயங்களை அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டிய சூழ்நிலையில் இருப்பார்களே தவிர அதை கடந்து போக முடியாது. எந்த தீய செயல்களில் மனதுக்குள் நினைத்தாலும் அதை அவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதனால் உன்னுடைய எண்ண அலை ஓட்டங்களானது எப்படி இருக்கிறது என்று எனக்கு தெரியும். உன் மனதுக்குள் யாராவது நம்மை அரவணைத்து கொள்ள மாட்டார்களா, நமக்கென்று ஒன்று ஒரு உண்மையான உறவு கிடைத்து விடாதா, அந்த உறவிடம் நாம் வா நம்முடைய வாழ்க்கையை நினைத்து புலம்பிவிட மாட்டோமா என்றெல்லாம் ஏங்கி தவிக்கிறாய். எந்த சூழ்நிலையிலாவது உனக்கென்று உறவு, ஒரு உண்மையான உறவு கிடைத்துவிடும் என்று ஏங்குகிறாய். இருக்கிறார்கள், ஆனால் உண்மையாக இல்லை. பிறந்தவர்களும் இருக்கிறார்கள், உறவினர்களும் இருக்கிறார்கள். ஆனால் யாருமே உண்மையாக இருக்க தயாராக இல்லை. அனைவருமே கபடாக பேசுகிறார்கள். ஆனால் உன்னால் உண்மையாக பேச முடிகிறது. ஆனால் அவர்கள் நடந்து கொள்ளும் விதம் உன்னை மாற்றி விடுகிறது. ஏன் இவர்களிடம் மட்டும் நாம் உண்மையை பேச வேண்டும் என்ற எண்ணத்திற்கு நீயும் தள்ளப்படுகிறாய். அது கட்டாயத்தின் பேரில் தள்ளப்படுவதாகவே உனக்கு அமைகிறது. ஏன் இப்படி நாம் புலம்பி உண்மை பேசாமல் இருந்து கொண்டிருக்கிறோம், இவர்களாலேயே நம் வாழ்க்கையில் பொய்யாக பேச வேண்டியிருக்கிறதே என்ற வருத்தமும் உன் மனதில் இருக்கிறது. உண்மையாக வாழ் வாழ்பவர்களிடம் உண்மை பேசிவிடலாம் என்றால் அவர்கள் உண்மையாகவே இல்லையே. இப்படி இருக்கும் பொழுது உன் கஷ்டங்களுக்கென்று இந்த தாய் இருக்கிறேன். உன்னை சுமப்பதற்காகவே காத்து கொண்டிருக்கிறேன்.
நிச்சயமாக என்னிடம் வா, உனக்கான ஆறுதலை நான் தருகிறேன். உனக்கு என்ன வேண்டுமோ, என்ன செய்ய வேண்டுமோ, என்னென்ன உனக்கு தேவைகளோ அதை என்னிடம் புலம்பு. உனக்கான அனைத்தையும் நான் தருகிறேன். இந்த தாயானவள் என்றும் கைவிட்டு விலகி ஓடுபவள் கிடையாது. மனிதர்கள்தான் பயந்து வாழ்வார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அடுத்தவர் மனதில் இருக்கும் எந்த செயலும் தெரியாது. அடுத்தவர் மனதில் இருக்கும் எண்ணங்களின் ஓட்டங்களை அவர்களுக்கு புரிந்து கொள்ள தெரியாது. ஆனால் அப்படி இல்லை இந்த வாராகி. ஒருவன் ஆலயத்திற்குள் நுழைவதற்கு முன்பே அவன் யாருக்கெல்லாம் துரோகம் செய்தான், யாருக்கெல்லாம் தீங்கு செய்துவிட்டு வருகிறான், அவன் எண்ணத்தால் என்ன நினைக்கிறான் என்பதனை புரிந்து கொண்டுதான் ஆலயத்திற்குள்ளேயே நான் அனுமதிக்கிறேன். அப்படிப்பட்ட உனக்கு உன் இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட நான் உனக்கு எப்படியெல்லாம் உன்னுடைய எண்ண அலை ஓட்டங்களை புரிந்து கொண்டிருப்பேன் என்று நீ தெரிந்திருக்க வேண்டும். நீ எப்படிப்பட்டவள் என்று எனக்கு புரியும். அதனால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதற்கான வழிகளை நான் வழிவகுத்து கொடுப்பேன். எந்த உறவுக்காக ஏங்குகிறாயோ, எந்த உறவுகளுக்காக காத்து கொண்டு இருக்கிறாயோ அந்த உறவு உனக்கு உண்மையாக இருக்கும் என்பது போல் உனக்கு நான் செய்வேன். நீ உறவுகளே இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கு உறவாக நான் வர தயாராக இருக்கிறேன். எந்த உறவாக வர வேண்டுமோ, உனக்கு தாய் வேண்டுமா, தகப்பன் வேண்டுமா, உனது சகோதர சகோதரிகள் வேண்டுமா, அல்லது மற்ற உறவினர்களாக வேண்டுமா, உனது நண்பர்களாக வேண்டுமா, அனைத்திற்கும் நான் தயாராக இருக்கிறேன். இந்த வாராகி உண்மையாக இருந்து உன்னை வழித்துணையாக நடத்தி கொண்டிருப்பேன். நீ மறக்க வேண்டாம். நிச்சயமாக என்னை நம்பலாம். ஏனென்றால் மனிதர்கள்தான் தீய எண்ணங்களோடு அலைந்து அலைந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இறைவனுக்கு எந்த பாகுபாடும் கிடையாது. அவர்கள் ஒன்றாக தான் அனைவரையும் பார்ப்பார்கள். எந்த தீய எண்ணங்களை நினைத்தாலும் அவர்களை திருத்துவதாக இருக்குமே தவிர அந்த தீய எண்ணங்களுக்கு துணை போனதாக இருக்காது. அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் உன் நிலை மாறாமல் நீ அமைதியாகவும் எப்பொழுதும் இருப்பது போல் இரு. சந்தோஷமாக இரு. உன்னுடைய சந்தோஷத்திற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் நீ மாற வேண்டாம். நீ இரு இப்பொழுது எப்படி இருக்கிறாயோ அப்படியே இரு. உன்னுடைய எண்ணங்கள் தூய்மையானது. அதை புரிந்து கொண்டு யார் வருகிறார்களோ அவர்களை ஏற்றுக்கொள். அல்லது அவர்களுக்காக நீ நடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மற்றவர்களுக்காக நடித்து நாடகமாடி உறவுகளை தக்க வைத்துக் கொள்வதை விட கேவலமான ஒரு செயல் எதுவுமே கிடையாது. அதனால் உன்னிடம் இருக்கும் உண்மைகளை அப்படியே வைத்துக்கொள். அந்த உண்மைக்காக எத்தனை பேர் ஏங்குகிறார்களோ அவர்கள் உனக்கு உறவாக வருவார்கள். அவர்களிடம் நீ உண்மையாக இரு. அதையெல்லாம் இந்த வாராகி படிப்படியாக செய்து உனக்கு நல்ல செயல்களை தந்து விடுவேன். கவலைப்படாதே. உனக்கான அத்தனை செல்வ செழிப்புகளையும் உறவுகளையும் தந்து உன்னை சந்தோஷமாக வைப்பதுதான் என்னுடைய வேலை. நிச்சயமாக நீ சந்தோஷமாக இருப்பாய். கவலைப்படாதே. உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் மாற்றி அமைதியை தர வேண்டியது இந்த வாராகியின் வேலை. நம்பு, தைரியமாக இரு. ஜெய் வாராகி.